கொஞ்சம் ரைட் சைடில்
டக்குன்னு ஏற்றுறா அவனை, காரை ஏற்றிட போகிறான் அவனை மேலே.
ஏய் வந்து ஏறுறா டக்குன்னு. ஏய் ஐயோ பொண்ணுடா செத்துடா.
போச்சு. முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ, சக்கரத்தில் மாட்டின்னு அது.
ஆ
இருபத்தேழு செகண்ட் தான் ப்ரோ இருக்கு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உனக்கு.
ஏழு செகண்ட் தான் ஏறு ஏறு டக்கு டக்குன்னு ஏறு ஏறு. Fifteen seconds extra bro.
எங்கேயோ போறியாடா? ஆ ஓகே ஓகே.
இருடா, லெஃப்ட் சைடில் தான் ப்ரோ போகிறாங்க. Hello guys, welcome back to the video. So இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா ambulance ambulance driver மிஷன்.
என்ன பண்ண போகிற? Ambulance mission பண்ணுறியா?
ஆமாம், ஆம்புலன்ஸ் பக்கத்தில் இருக்குது ப்ரோ. அப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர் மிஷன் தானே பண்ணி ஆகணும். இந்த ஆம்புலன்ஸ் பாரு கொஞ்சம் புதுசாக இருக்குது.
புதுசாக எங்கடா இருக்குது? ரெட் கலரில் இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை ப்ரோ, இது பார்க்கறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இல்லை. இதுக்கு முன்னாடி மற்ற ஆம்புலன்ஸையும் இந்த ஆம்புலன்ஸையும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இல்லை.
அப்படியே அவனை இடிச்சு அப்படியே அவனே ஏற்றி ஏற்று போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் போடு.
என்னடா இது இப்படி இருக்கு? ஓ இடம் இருக்கா? இவ்வளோ நேரம் லோட் ஆகல ப்ரோ. ஆம்புலன்ஸ் போட்டாச்சு சவுண்டு.
வழி விடுவானுங்களா?
இது ப்ரோ பின்னாடி கா கதவு ஏன் திறந்துன்னு இருக்கு?
மிஷன் ஆன் பண்ணு ப்ரோ.
ஆன் பண்ணிட்டேன் ப்ரோ. பேராமெடிக் மிஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இங்கே உடனே எடுத்த உடனே ஒருத்தன் வந்து
ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட்டு அட்மிட் ஆகிறதுக்கு மூணு சீட்டு ஃப்ரீயாக இருக்குது ப்ரோ.
அட்மிட் ஆகிறதுக்கு மூணு சீட். ஆமாம்மா. டேய் யாரா போலீஸ்?
டேய் டேய் டேய்
டேய் நாங்களே காப்பாற்ற போயிருக்கோம், இவனுங்க வேற வந்து என்ன பண்ணுறானுங்க பாரு ப்ரோ.
காப்பாற்ற போகிறேன்னு அங்கே ஆல்ரெடி ஒருத்தவங்களை கவுத்துட்டு போயிட்டேன்.
காப்பாற்ற போகிறோன்ட்டு அவங்கள. இங்கே என்ன ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்கு?
ஸ்லோ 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 நிப்பாட்றா, யாரா அடிச்சுட்டு இருப்பானுங்க.
இது ப்ரோ ஏதாவது ராங்கா பேசிருக்கோம், ரத்தம் ஊற்றின்னு இருக்கு, ஏதாவது ராங்கா பேசிருக்கோம்.
ரத்தம் ஊற்றி நிற்குது.
எதுக்கு வயசான காலத்தில் சைலண்டாக சைலண்டாக இல்லாமல் எதுக்கு?
இன்னும் ரெண்டு சீட்டு ஃப்ரீயாக இருக்குது ப்ரோ.
இரு ப்ரோ, ஃபர்ஸ்ட் இவங்களை எடுத்துன்னு போய் சேர்த்துருவோம். இதான் என்ட்ரன்ஸா?
நிப்பாட்டாங்க, நிப்பாட்டு, அதுவே இறங்கி போயிடும்.
அவ்வளோதான். இதோட இப்போ அது ஆனால்
கரெக்டாக நிப்பாட்றா, லொக்கேஷனில் நிப்பாட்றா, அப்பதான்டா இறங்குவாங்க. ஆ அப்படியே ரெண்டு பேர் இருக்காங்க, பின்னாடி இருக்கவனை ஃபஸ்ட்டு புடி, அப்போ தான்
நிப்பாட்டிடலாம் ப்ரோ, அவ்வளோதான். ரிவர்ஸ் இது நாலு பேரை சாவடிச்சு தான் ரெண்டு பேரை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ரிவர்ஸ்லேயே போவோம்.
ரிவர்ஸ்லேயே போய் ஏற்றிப்போம். அந்த பொண்ணு ஏறதுக்கு வசதியாக இருக்கும் ப்ரோ.
அதுதான் திரும்ப தேவை. இது அதே அதே ஆள் தான் ப்ரோ, பின்னாடி தான் ஏறுதுங்க.
நீ எங்கே பார்க்குற? இறக்கி விட்டு போ ப்ரோ, பாவம் அர்ஜென்ட்டாக இருக்கும் போல இது.
இறக்கி விட்டு போயிடலான்றியா?
ஆமாம்,
ஓகே, ரெஸ்கியூடு. அடா நம்ம வச்சுக்கணும்
அவனை எனக்கு தெரிஞ்சு அவனை காப்பாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. நாற்பது செகண்ட் தான் இருக்குது உனக்கு.
பண்ணிடலாம் ப்ரோ. இங்கே தான் ப்ரோ எங்கேயா இருக்கான்.
ஏற்ற இருபது செகண்டு, இறக்கிறது இருபது செகண்டு. இது உள்ளே போயிட்டு ஆ இங்கே தான் இருக்கான். போ போ போ,
போய் மாட்டிக்கணும்டா. கொஞ்சம் ரைட் சைடில்
டக்குன்னு ஏற்றுறா அவனை, காரை ஏற்றிட போகிறான் அவனை மேலே.
ஏய் வந்து ஏறுறா டக்குன்னு. ஏய் ஐயோ பொண்ணுடா செத்துடா.
போச்சு. முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ, சக்கரத்தில் மாட்டின்னு அது.
ஆ
இருபத்தேழு செகண்ட் தான் ப்ரோ இருக்குது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உனக்கு.
ஏழு செகண்ட் தான் ஏறு ஏறு டக்கு டக்குன்னு ஏறு ஏறு. Fifteen seconds extra bro.
எங்கேயோ போறியாடா? ஆ ஓகே ஓகே.
இருடா, லெஃப்ட் சைடில் தான் ப்ரோ போகிறாங்க.
எங்கே எங்கேயோ இடிச்சு ஒரு வழி பண்ணுறாடா நீ. ஆனால்
இது அவ்வளோதான், எடுத்துன்னு வந்து செத்தாச்சு. இப்போ அடுத்து மூணு பேரை காப்பாற்ற சொல்லி சொல்லுவாங்க ப்ரோ. பாரு சொல்ல இதுதான் கஷ்டம் இப்போ இருக்கிறதுல.
சரி, ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறவனை காப்பாற்றி ஏற்று. மூணு பேரும் அட் டைமில் ஏற்றிக்கோ ப்ரோ. டைம் இருக்குது, ஐம்பது செகண்ட் இருக்குது.
இது பண்ண முடியாது ப்ரோ.
பண்ணலாம் பண்ணலாம், போ போ நான் சொல்கிறேன். ஏற்று ஏ இரு இரு ஏற்ற மூணு சீட்டு ஃப்ரீயாக இருக்குது.
சரி இவனை இங்கே ஏற்றிட்டு
நேராக போய் அப்படியே லெஃப்ட் கட் பண்ணி ஆனால் அவனையும் அவனையும் ஏற்றிக்கோ.
நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணு.
அவனை டைம் மட்டும் இல்லை, மிஷன் மட்டும் எண்ட் ஆகட்டும்.
நம்ம மூணு பேரும் அட் டைமில் ஏற்றிக்கலாம். போ போ போ, அந்த மலையில் தான் இருக்கான். அப்படியே அந்த லெஃப்ட் சைடு. எங்கடா அவன் பிரிட்ஜ் மேலே எங்கேயோ இருக்கான்டா.
டேய் அவன் டேய் இது வழி வழி போக முடியாதுடா.
அங்கே சின்ன கேப் இருக்குது வேறு, பூந்துடலாம்.
போடா.
ரிப்பாஸாக போட்டு பறந்துடு ப்ரோ.
விபாசா போட்டாலாம் பறந்தாலும் வேலைக்கே ஆகாது. ஒழுங்கா அப்படியே போயிருப்பேன் நான்.
சரி இங்கே தானே இருக்கான், எடுத்துமே விடு அவனை.
ரிப்பா நாங்கள் ஒரு உயிரை காப்பாத்துறன்ற ஒரு இதுவே இல்லை ப்ரோ, உங்களுக்கு அக்கறையே இல்லை ப்ரோ.
இல்லை இவ்வளோ பேரை ஏற்றி கொண்டுட்டு காப்பாத்துறேன்ற
இப்போ அங்கே கொடுத்து போய் சேர்த்து உடனே சேர்க்கணும். டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ஸ் தான் இருக்குது. இந்த வழியில கூட போய் சேர்த்துடலாம்.
ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும்.
ரெஸ்கியூடுன்னு தான் வரும். டைம் டைம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்காது ப்ரோ. ஏய் இறங்குடா டக்குன்னு.
நீ கரெக்டாக லொக்கேஷனை நிப்பாட்டுறா, அப்பதான் இறங்குவாங்க.
ரெஸ்கியூடு அவ்வளோதான் ப்ரோ, மிஷன் ஃபெயில்டு.
இவனை இவனை காப்பாற்றலாம் ப்ரோ. இவனை ஏத்தனா நீ டக்குன்னு பத்து செகண்ட்ல ஏறிடுவான். போ போ போ, ரைட்டு கட் பண்ணு.
எங்கடா இருக்கான்? நேரா தானே இருக்கான் அவன்.
ஏய் ரைட்ல ஒருத்தான். ஓ அங்கே இருக்கானா? முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
நேரா இருக்கான், அவ்வளோதான், மிஷன் முடிஞ்சிச்சு.
Patient
People said lack and urgency has been fatal to the.
patient.
Okay okay guys, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
Okay guys, வேறு மிஷனில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.